உங்களுக்கு துன்பம் தரும் ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயற்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான். அனைத்தையும் நடத்துபவனும் நானே. செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசைய முடியாது என்கின்ற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்களை விரோதியாக்கிக் கொள்வதற்காகவா? உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்தேன். நீங்கள் தான் செயற்படுகிறீர்கள், நான் செயற்படாதவன் என்று நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறை கூறாதீர்கள். அப்போது நான் வழங்கும் ஆசீர்வாதங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். நம்பிக்கை வையுங்கள். உங்கள் அப்பா நான் உங்களுக்காக செயற்பட ஆரம்பித்து விட்டேன். இது உன் அப்பா உனக்களிக்கும் வாக்காகும்.